இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை ஏழாம் நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. கூலிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். விருச்சக லக்கணம் இருப்பு பூஜ்ஜியம் நான்கு நாழிகை பனிரெண்டு வினாடிகள். சூரியோதயம் ஆறு பதினைந்து. திதி இன்று இரவு பத்து முப்பது வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நாள் ராசி பலன்களை இனி நாம் பார்ப்போம். இருபத்தி இரண்டு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை, கார்த்திகை ஏழாம் நாள், மேஷ ராசிக்கான ராசி பலன். மேசராசி நேயர்களே, கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். பங்குதாரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். உறவுகள் மத்தியில் செல்வாக்கு மேம்படும். புதிய மனைகள் வாங்குவது தொடர்பான எண்ணம் உண்டாகும். நம்பிக்கை உரியவர்களின் ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை உருவாக்கும். நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்புகள் உருவாகும். உழைப்புகள் மேம்படும் சிறந்த நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள் குறையும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு மேம்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான நாள் இன்று. ரிஷப ராசிக்கான இன்றைய நாள் ராசி பலன். ரிஷப ராசி நேயர்களே, பிரிந்து சென்ற உறவினர்கள் வலிய வருவார்கள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட கால எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். இறை வழிபாட்டில் ஆர்வம் ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு திருப்தி உண்டாகும். வியாபார பணியில் சில மாற்றங்களை செய்வீர்கள். மேன்மை நிறைந்த நல்ல நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான நாள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். மிருகசீர்ஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான நாள். மிதுன ராசிக்காரர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். மிதுன ராசியர்களே, கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவது நல்லது. அவசரம் இன்றி பொறுமையுடன் செயல்படவும். தள்ளி போன சில காரியங்கள் நிறைவேறும். பயணங்களால் நீங்கள் உற்சாகம் அடைவீர்கள். உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வியாபார பணிகளில் வரவுகள் மேம்படும். கருத்துகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். நட்பு மேம்படும் நல்ல நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மிருகசிருச நட்சத்திரக்காரர்கள் பொறுமை வேண்டும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உற்சாகம் பிறக்கும். புனர்பூசண நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கடகராசி நேயர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். கடகராசி நேயர்களே, பலதரப்பட்ட சிந்தனைகள், தூக்கமின்மை உங்களுக்கு ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். மின்னணு சாதனங்களில் சிறு சிறு பழுதுகள் ஏற்பட்டு நீங்கும். பூர்வீக சொத்துக்களால் லாபம் ஏற்படும். மனதளவில் சில முடிவுகளை எடுப்பீர்கள். தாழ்வு மனப்பான்மை இன்றி செயல்படவும். மனதளவில் உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். புகழ் நிறைந்த நன்னாள் இன்று. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். புனர்பூசணம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லவும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். சிம்ம ராசி நேயர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். சிம்ம ராசி நேயர்களே, பலதரப்பட்ட மக்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். எதிர்பாராத சில அலைச்சல்கள் மூலம் உடலில் சோர்வு ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். கனிவான பேச்சுகள் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். நன்மை நிறைந்த நல்ல நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வுகள் நீங்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை மேம்படும். கன்னிராசி நேயர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். கன்னிராசி நேயர்களே, மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சுய முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிவட்டாரங்களில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். துரிதம் உண்டாகும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். மனதில் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். தெளிவு பிறக்கும் நல்ல நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான நாள். அஸ்தமம் நட்சத்திரக்காரர்களுக்கு துரிதம் உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான நாள் இன்று. துலாம் ராசி நேயர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். துலாம் ராசி நேயர்களே, அரசு சார்ந்த காரியங்களில் உங்களுக்கு விரைவு உண்டாகும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். புதிய தொழில் நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். பழைய வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். நண்பர்கள் வழியில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். செயல்பாடுகளில் ஆளுமை திறன் மேம்படும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உண்டாகும். நலம் நிறைந்த நல்ல நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். சித்திரை ராசிக்கா சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்திற்கு ஆதரவு அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்திற்கு செல்வாக்கு உண்டாகும். விருச்சக ராசிக்காரர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். விருச்சக ராசிக்காரர்களே, உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் புதிய தொடர்புகள் கிடைக்கும். வெளியூர் தொடர்பான வர்த்தக முயற்சிகள் கைகூடும்.
உத்தியோக பணிகளில் உயர்வான சிந்தனைகள் மேம்படும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளில் உங்களுக்கு ஈடுபாடு உண்டாகும். நண்பர்கள் வழியில் ஆதாயம் ஏற்படும். பரிசு கிடைக்கும் நன்னாள் இன்று. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் கைகூடும். கோட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான நாள் இன்று. தனுஷ ராசிக்கான இன்றைய நாள் ராசி பலன். தனுஷ ராசி நேயர்களே, அரசு சார்ந்த செயல்களில் விவேகம் வேண்டும். உறவுகள் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். தொழில் நிமித்தமான முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். விளையாட்டுத்தனமான பேச்சுகளை குறைத்துக் கொள்ளுங்கள். எதிலும் நிதானம், திட்டமிடுதல் வேண்டும். சிறு பணிகளிலும் கவனத்துடன் செயல்படுங்கள். வழக்கு சார்ந்த பணிகளில் உங்களுக்கு மிகவும் கவனம் தேவை. விவேகம் வேண்டிய நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு விவேகம் வேண்டும். பூராட்டம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படவும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கவனம் தேவை. மகர ராசி நேயர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். மகர ராசி நேயர்களே, உத்தியோக பணிகளில் உயர்வுக்கான சிந்தனைகள் மேம்படும். வியாபாரத்தில் புதிய தொடர்புகள் கிடைக்கும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியில் ஆதாயம் ஏற்படும். தடைப்பட்ட சுபகாரிய முயற்சிகள் நடைபெறும். பிரபலமானவர்களின் அறிமுகங்கள் உண்டாகும். செயல்பாடுகளில் லாபகரமான கண்ணோட்டம் அதிகரிக்கும். போட்டிகள் நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். உத்திராடிதம் நட்சத்திரக்காரர்களுக்கு அறிமுகம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான நாள் இன்று. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான நாள். கும்பராசி நேயர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். கும்பராசி நேயர்களே, தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். குழந்தைகளுடன் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். வங்கி சம்பந்தமான காரியங்கள் நிறைவேறும். புதுவிதமான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து செல்லவும். மற்றவர்களுடன் பயனற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். நிலுவையில் இருந்து வந்த சரக்குகள் இன்று விற்பனையாகும். வழக்குகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். ஓய்வு நிறைந்த நல்ல நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேறுபாடுகள் குறையும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லவும். பூராட்டாத்தை நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். மீனம் நட்சத்திரக்காரர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். மீன நட்சத்திரக்காரர்களே, உயர் பதவியில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வீடு கட்டுவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும்.
வெளிவட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தைகளின் கல்வி குறித்த சிந்தனைகள் மேம்படும். கலைப்பொருள்களின் சேர்க்கை ஏற்படும். தெய்வீக காரியங்களில் ஈர்ப்பு அதிகரிக்கும். மனதளவில் புதிய தேடல்கள் உண்டாகும். ஆதரவு நிறைந்த நல்ல நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இள ஊதா நிறம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திராடிரம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல் உண்டாகும். இவைதான் இன்றைய பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்கள். இந்த பலன்களை அறிந்து இன்றைய பொழுதை நீங்கள் உங்களுக்கு நலமாக அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம உங்க ராசி என்னன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you friends.